Nigeria ஆப்பிரிக்க கண்டத்தின் மேற்பகுதியில் அமைந்துள்ள ஒரு மிகப்பெரிய நாடு. இதன் மொத்த மக்கள் தொகை 20 கோடிக்கு மேல். இதன் மூலம் ஆப்பிரிக்காவின் அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடாக நைஜீரியா விளங்குகிறது. உலகளாவிய அளவிலும் மக்கள் தொகை அடிப்படையிலும் நைஜீரியா 7வது இடத்தில் உள்ளது. நைஜீரியாவின் தலைநகரம் அபுஜா. ஆனால் இந்த நாட்டினுடைய வர்த்தக மற்றும் கலாச்சார மையமாக விளங்குவது லாகோஸ் நகரம். வெவ்வேறு பண்பாட்டு, மத மற்றும் மொழி பின்னணிகளை கொண்டிருந்தாலுமே இந்த நாட்டில் 500க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகிறது. குறிப்பா ஹாசா, யோருபா மற்றும் இக்பா போன்ற மொழிகள் இதுல முக்கியமான மொழிகளாக காணப்படுது. நைஜீரியாவின் வரலாறு முக்கியத்துவம் மட்டுமன்றி அதன் பொருளாதாரம் வளமும் இன்றைய உலகில் தனித்துவமாகத்தான் இருக்கிறது. உலகில் மூன்றாவது பெரிய எண்ணெய் உற்பத்தியாளர் நாடுகளில் ஒன்றாக நைஜீரியா விளங்குகிறது. அதன் இயற்கை வளங்களும் விவசாயத்துறையும் நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. நைஜீரியாவின் கலாச்சாரம் அதன் பலத்தையும் அழகையும் பிரதிபலிக்கிறது. நாடு முழுவதும் நடைபெறும் திருவிழாக்கள், இசை, நடனம் மற்றும் நாடகங்கள் இந்த கலாச்சாரத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்துகின்றன. ஆப்பிரிக்காவின் சினிமா உலகில் முக்கிய இடம் பெற்ற நாலிவுட் நைஜீரியாவில் தான் இயங்குகிறது. இது உலகின் மூன்றாவது பெரிய திரைப்பட தொழிலாக இருக்கிறது. நைஜீரியா அதன் பொருளாதாரம், கலாச்சாரம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்தின் மூலம் உலக நாடுகளில் தனித்துவமான இடத்தை பெற்றுள்ளது. இது வருங்கால வளர்ச்சிக்கு மாபெரும் வாய்ப்புகளை கொண்டுள்ள ஒரு நாடாகும். இப்படி நைஜீரியாவை பற்றிய ஒரு சில தகவல்களை தான் இந்த ஒரு காணொலி மூலமா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நைஜீரியா 500க்கும் அதிகமான இன மக்களை கொண்ட ஒரு ஜனநாயக மத சார்பற்ற நாடு. இந்த நாட்டினுடைய ஆட்சி மொழி ஆங்கிலம். 9,23,768 சதுர கிலோமீட்டர்கள் கொண்ட இந்த ஒரு நாட்டில் கிட்டத்தட்ட 150 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாழுகின்றனர். அது மாத்திரமல்ல, நைஜீரியா அதன் பெரிய மக்கள் தொகை மற்றும் பொருளாதாரம் காரணமாக பெரும்பாலும் ஆப்பிரிக்காவின் ராட்சசன் என அழைக்கப்படும் ஒரு நாடுதான் நைஜீரியா. மக்கள் தொகை அடிப்படையில உலகின் 7வது மிகப்பெரிய நாடும், அது மாத்திரமல்ல அதிகளவில் இளைஞர்களை கொண்ட ஒரு நாடும் நைஜீரியா தான்.
பல்வேறு இனக்குழுக்களை கொண்ட, பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய, பல்வேறு கலாச்சாரத்தை கொண்ட ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடுதான் நைஜீரியா. இந்த நாட்டினுடைய பழங்குடி மக்களான இக்போ மற்றும் யொரூப மக்கள் இன்னும் பழங்குடி மதங்களை தான் பின்பற்றுகிறார்களாம். நாட்டினுடைய தென்பகுதியில் கிறிஸ்தவர்களும் நாட்டினுடைய வடபகுதியில் முஸ்லிம்களும் வாழுகிறார்கள். 2015ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உலகின் 20வது மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட ஒரு நாடாக விளங்கியது நைஜீரியா தான். ஆப்பிரிக்க கண்டத்தில் பிராந்திய சக்தியாகவும் பன்னாட்டு விவகாரங்களில் நடுத்தர சக்தியாகவும் வளர்ந்து வரும் ஒரு உலகளாவிய சக்தியாகவும் அறியப்படுவது நைஜீரியா தான். நைஜீரியாவின் மின்ட் குழு நாடுகள் அமைப்பின் ஒரு உறுப்பினராக உள்ள இந்த ஒரு நாடு அடுத்து பிரிக்ஸ் நாடுகள் போல் வளரக்கூடிய ஒரு நாடாக அறியப்படுகிற ஒரு நாடும் நைஜீரியா தான். கால்பந்தாட்டம் முக்கிய விளையாட்டாகவும் தேசிய விளையாட்டாகவும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. கூடைப்பந்தாட்டமும் விளையாடுகின்றனர். நைஜீரியாவின் மிகப்பெரிய நகரமான லாகோஸ் உலகில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் ஒன்று. மேலும் இது ஆப்பிரிக்காவின் முக்கிய நிதி மையமாகவும் உள்ளது. நைஜீரியா ஆப்பிரிக்காவில் மிகப்பெரிய எண்ணெய் உற்பத்தியாளராக உள்ளது மற்றும் உலகின் மிகப்பெரிய எண்ணெய் இருப்புகளில் ஒன்றாகும். இது அதன் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நைஜீரியா இந்தியாவின் பாலிவுட்டுக்கு அடுத்தபடியாக உலகின் இரண்டாவது பெரிய திரைப்படத்துறையான நாலிவுட் தாயகமாகும். நைஜீரிய திரைப்படங்கள் ஆப்பிரிக்கா மற்றும் அதற்கு அப்பால் பார்க்கப்படுகின்றன. நாட்டின் தேசிய உணவு ஜோலோஃப் அரிசி. மேற்கு ஆப்பிரிக்கா முழுவதும் ஒரு பிரியமான உணவாகும். பெரும்பாலும் கொண்டாட்டங்கள் மற்றும் கூட்டங்களில் பரிமாறப்படுகிறது. நைஜீரியாவில் நோக் கலாச்சாரம் உள்ளது. இது மேற்கு ஆப்பிரிக்காவில் பழமையான டெரகோட்டா சிற்பங்களை உருவாக்கியது. கிறிஸ்துவுக்கு முன் 1000க்கு முந்தையதாக கருதப்படுகிறது. நைஜீரியாவில் தங்கம், கனியம் மற்றும் கொக்கோ மற்றும் நிலக்கடலை போன்ற விவசாய பொருட்கள் உட்பட இயற்கை வளங்கள் நிறைந்து காணப்படுகிறது. ஆப்பிரிக்காவின் வளங்கள் நிறைந்த நாடுகளில் நைஜீரியாவும் ஒன்று. பரந்த மழைக்காடுகள் மற்றும் கடலோர பகுதிகளை உள்ளடக்கிய பல்வேறு நிலப்பரப்புகளை நாடு கொண்டுள்ளது. பரந்த அளவிலான பல்லுயிரியலை வழங்குகிறது நைஜீரியா. நாட்டினுடைய தலைநகரான அபுஜாவில் உள்ள அசோ பாறை மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள மிகப்பெரிய பாறைகளில் ஒன்று மற்றும் நன்கு அறியப்பட்ட இயற்கை அடையாளமாகும். நைஜீரிய வடிவமைப்பாளர்கள் சர்வதேச அங்கீகாரத்தை பெறுவதுடன் நைஜீரிய ஃபேஷன் பிராண்ட்கள் தொடர்ந்து உலகளாவிய ஃபேஷன் வாரங்களில் இடம்பெறும் வகையில் நாடு ஒரு செழிப்பான ஃபேஷன் துறையை கொண்டுள்ளது. நைஜீரியா தனது சுதந்திரத்தை அக்டோபர் 1ஆம் தேதி கொண்டாடுகிறது. 1960இல் பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியிலிருந்து அதன் சுதந்திரத்தை குறிக்கிறது. அணிவகுப்புகள், நிகழ்வுகள் மற்றும் நிகழ்ச்சிகள் நிறைந்த ஒரு தேசிய நாளாகும். இந்த ஒரு காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.